வணக்கம். எடப்பாடி பழனிசாமியின் கதை முடிகிறதா? அரசியலில் 2026க்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அரசியலில் இருந்து ஓரம் கட்டப்படுவார். அவருக்கான வாய்ப்பை அவரே இழந்து விட்டார். ஏனென்றால் ஓபிஎஸ் அவர்கள் தற்பொழுது சசிகலாவுடன் இணைந்து தவெகவில் இணைய உள்ளதாகவும் இதுதான் ஓபிஎஸ்ஸிற்கு சிறந்த வழி என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. தென் மாவட்டங்களில் ஓபிஎஸ்ஸிற்கு இருக்கின்ற செல்வாக்கு ஆதரவுகள் அனைத்தும் தற்பொழுது விஜய் அவர்களுக்கு சென்றுவிடும். இதை எடப்பாடியின் ஈகோவின் காரணமாக தவறவிட்டு விட்டார் என்று ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்கள் தென் மாவட்ட குறிப்பிட்ட சமூகத்தினர்கள் கூறுவது சரியா? அல்லது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் யாருடைய உதவியும், அதாவது ஓபிஎஸ், சசிகலா இவர்களது உதவிகள் இல்லாமல் அவரால் ஆட்சியை அமைக்க முடியுமா? கடந்த 10 தேர்தல்களில் அதிமுக தோல்வியடைந்தும் சில இடைத்தேர்தல்களில் அதிமுக போட்டியிடாமல் இருந்ததும் குறிப்பிடத்தக்கது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்பொழுது அதிமுக தலைமையிலான என்டிஏ கூட்டணியை உருவாக்கியுள்ளார். இதில் பாஜக, பாமக, தேமுதிகவும் பேச்சுவார்த்தையை நடத்தி வருகிறது. இன்னும் சில குறிப்பிட்ட சமூகத்தினரது கட்சியும் இணைந்துள்ளது. ஆனால் சொல்லும் அளவிற்கான எந்த ஒரு பெரிய செயல்பாடுகளும் எடப்பாடியால் மக்கள் மத்தியில் கொண்டு வர முடியவில்லை. அதற்கு காரணம் ஒட்டுமொத்த செய்தி ஊடகங்களும் விஜய் பக்கம் திரும்பியுள்ளது. ஓபிஎஸ்ஸையும் சசிகலாவையும் தென் மாவட்டங்களில் மிக முக்கியமான தலைவராக பார்க்கிறார்கள். இதனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்தும். தோல்வி அடைந்துவிட்டால் அரசியலிலிருந்து முழுமையாக எடப்பாடியை விலக்கிவிடுவார்கள். அவரது கதை முடிந்துவிடும் என்பதற்கேற்ப சமூக வலைதளங்களில் கூறப்படுகிறது. ஆனால் ஓபிஎஸ் அவர்கள் இல்லாமலேயே எடப்பாடியால் ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியும். 200 தொகுதிகளுக்கு மேலாக வெற்றியடைய முடியும். ஏனென்றால் திமுகவில் இருக்கக்கூடிய சில தொண்டர்களும் பிற கட்சியில் இருக்கக்கூடியவர்களும் எடப்பாடியை நோக்கி வருகிறார்கள். ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்களை பெரும்பான்மையினோர் ஓபிஎஸ்ஸை விட்டுவிட்டு அதிமுகவில் இணைந்து விட்டார்கள். எடப்பாடியின் பின்னால் யாரும் இல்லை, அது வெறும் கட்டுக்கதைகள் தான் என்று எடப்பாடியும் நேரடியாக செய்தியாளர்களை சந்தித்து பேசிதான் வருகிறார். பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் சட்டசபை தேர்தல் நடைபெறுவதற்கு 60 நாட்கள் இருக்கக்கூடிய நிலையில் ஓபிஎஸ்ஸின் பக்கம் காத்து வருகிறதா அல்லது எடப்பாடியின் கதை முடிகிறதா? உங்களது உண்மையான கருத்துக்களை அதிமுகவின் தொண்டர்கள் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். அடுத்த அதிமுகவை நிர்ணயிப்பது, வெற்றியடைய வைப்பது யாரால் முடியும்? எடப்பாடியா, ஓபிஎஸ்ஸா, சசிகலாவா என்பதை கமெண்டில் கூறுங்கள்.